வணக்கம் சார்.
வணக்கம்.
எல்லாருக்குமே இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது நிறைய சம்பாதிக்கிறவங்களுக்கு தான். மாதம் ஒரு 50,000மோ இல்லை 60,000மோ இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சவங்க மட்டும்தான் இதை செய்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு மட்டும்தான் இது சூட்டபிள் ஆகும் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. உண்மையிலே குறைஞ்ச சம்பளம் வாங்குறவங்க ஒரு 20,000 25,000 வாங்குறவங்க கூட இந்த மாதிரி ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளெல்லாம் வர முடியுமா?
நிச்சயமாக வர முடியும். ஏன்னா ஃபினான்ஷியல் பிளானிங்ன்றதுக்கு ஒரு பேஸே என்னென்னா வந்து அவங்களுக்கு ஒரு சர்ப்ளஸ் வேணும். இப்போ நம்ம சம்பாதிக்கிறோம், ஃபுல்லாக செலவு பண்ணுறோன்னா சர்ப்ளஸ் கிடையாது. ஸோ அவங்க எப்பயுமே ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. பட் யாருக்கு சம்பாதிக்கிற திறன், அதுக்கேற்ற மாரி அதுக்கு சேர்த்து வைக்கிற திறன், இது ரெண்டுமே இருக்கோ நிச்சயமாக அவங்க ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணலாம். அதுக்கு முதல் டூலே நாங்கள் சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய செலவுகளையும் வந்து உங்களுடைய சேவிங்ஸையும் வந்து முதல் செலவாக எடுத்துக்கோங்க.
ஓகே.
ஸோ அதை மாதிரி பண்ணால் அதை நிச்சயமாக பண்ண முடியும்.
இப்போ சம்பளமே குறைவாக இருக்குது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு 25,000 தான் சேலரி அப்படின்னா அவங்க எப்படி அந்த ஸ்பெண்டிங்க்காகவோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்காகவோ அந்த ஸ்பிளிட்டை வந்து எப்படி கொடுக்கலாம் சார்?
ஐடியலாக நாங்கள் சொல்கிறது வந்து எனிபடி ஏதாவது யார் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்க முதல்ல திங்க் பண்ண வேண்டிய ஒரு ரேஷியோ வந்து 20% அவங்க வந்து சேவிங்ஸ் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு காமனாக ஒரு ஃபார்முலா 50-30-20 அப்படின்ற ரூலை சொல்லுவோம். 50% அவங்களுடைய நீட்ஸ்க்காக அவங்க எடுத்துக்கணும், அதாவது மாத செலவுகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இதுக்காக. 30% வாண்ட்ஸ், விருப்பங்கள், அதுக்கு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதாவது அவங்களுக்குன்னு தேவைப்படுற விருப்பங்கள் நிறைய இருக்கும். அந்த 20% வந்து டிசிப்ளின்டாக ஒரு சேவிங்லேயோ இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ வச்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை அவங்க ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்காங்க, குடும்ப செலவுகள் ரொம்ப பெருசாக இல்லை அப்படின்னா அவங்க 1/3 ரூலை ஃபாலோ பண்ணலாம்.
ஓகே.
1/3 ஆர் 33% ரூல்னு சொல்லுவோம். நம்ம 50-30-20க்கு பதிலாக 33-33-33ன்னு சொல்லுவோம்.
ஓகே.
அப்போ 33% சேவிங்ஸ் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போவோம். ஸோ 20லேருந்து 33 ஏறும்போது சீக்கிரமாகவே அவங்க வந்து அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை ரீச் பண்ண முடியும்.
இப்போ நீங்கள் இந்த ரெண்டு மெத்தட் சொல்லியிருக்கீங்க, இது ரெண்டுமே எந்த கேட்டகரி ஆஃப் சேலரி வாங்குற பீப்புளுக்காகவும் செட் ஆகுமா சார்?
எல்லாருக்குமே செட் ஆகும். பர்டிகுலராக ஆரம்பிக்கிறவங்க 50-30-20ல் ஆரம்பிப்பாங்க ஜென்ரலாக நாங்கள் பார்த்து.
ஓகே.
ஒருவேளை அந்த சம்பளம் வந்து கொஞ்சம் உயர்வாக போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா 75,000 1 lakh R அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சம்பளம்லாம் போக ஆரம்பிச்சிருச்சுன்னா செலவுகளை ரொம்ப அதிகரிக்காமல் இந்த 1/3 ரூலை ஃபாலோ பண்ண முடியும்.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த 25,000 salary வாங்குற பீப்புள் அப்படிங்கிற கேட்டகரியில் நிறைய பேர் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமா ஓகே நான் டேரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் போயிடுறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் கிரியேட் பண்ணுறது எல்லாருக்கும் கட்டாயம் தேவைதானா, இல்லை டேரெக்டாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ளே வரலாமா சார்?
இல்லை, நிச்சயமாக எமர்ஜென்சி ஃபண்டுன்றது வேணும். ஏன்னா ஒரு பில்டிங்க்கு எப்படி அந்த அஸ்திவாரம் ஃபவுண்டேஷனோ அது மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், நல்ல ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் ஜேர்னிக்கு வந்து எமர்ஜென்சி ஃபண்டுன்றது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம்.
ஒருவேளை எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லை, அவங்க டைரெக்டாகவே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, திடீர்னு எதிர்பாராத செலவுகள் வரும். அது எதுவும் சொல்லிட்டு வராது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த லாங் டேர்முக்கு சேர்த்து வச்சுருந்தாங்கல்ல, அதுலேருந்து விட்ரா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ரெண்டு பர்பஸ்மே உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
ஓகே.
அதனால் அவங்க வந்து நிச்சயமாக எமர்ஜென்சி ஃபண்டோடு ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் பில்டப் பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு சஜஸ்ட் பண்ண அந்த 50-30-20 ரூலில் ஒரு 20% இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு நம்ம பேசுகிறோம். ஸோ அந்த 20% எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு லோ இன்கம் கேட்டகரியில் இருக்கிறவங்க எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பிளான் பண்ணலாம் சார் அந்த 20%க்குள்ள?
சரி, முதல்ல ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து 20% வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு எடுத்துக்கிறேன்.
ம்.
எமர்ஜென்சிக்கு அவங்க வந்து அவங்களுடைய வாண்ட்ஸ்லேருந்து இருக்கக்கூடியது வந்து எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கிறேன். இப்போ ஒரு 5,000, நீங்கள் சொல்லக்கூடிய அதே 25,000 சேலரியில் இருக்கிறவர் வந்து ஒரு 5,000 ருபீஸ் பர் மந்த் அவரால் சேவ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு அசம்ஷனை வச்சுட்டோம்னா இதெல்லாமே இந்த லாங் டேர்ம் கோலுக்கு போக முடியும். ஏன்னா அவர் வந்து எமர்ஜென்சியை பார்த்துட்டாரு, மற்ற விஷயங்கள் இருக்குது, அந்த லாங் டேர்ம் கோலுக்காக அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. போகும்போது அவர் வந்து கொஞ்சம் டைவர்சிஃபை பண்ணிக்கலாம் வித்தின் the category. சிலது வந்து ஒரு மீடியம் டேர்முக்கு ஒன்று வச்சுக்கலாம், ஒரு ஹைப்ரிட் ஃபண்ட் மாதிரி வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து லாங் டேர்ம் கேட்டகரிக்கு போகலாம். ஈக்விட்டிலேயே நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. மிட், ஸ்மால் கேப் எல்லாம் வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக ரிட்டர்ன் கொடுக்கக்கூடியது.
Okay
R large mid cap வந்து கொஞ்சம் குறைவாக கொடுக்கக்கூடியது. இது மாதிரி அவர் ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு 2-3 எஸ்ஐபி வச்சுக்கிட்டாருன்னா லாங் ரனில் அவர் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 12% மேலே ஏர்ன் பண்ணுறாருன்னு நம்ம வச்சுப்போம். இப்போ இந்த 5,000 எஸ்ஐபி அப்படின்றதே வந்து லாங் ரனில் வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கார்பஸ் கொடுக்கும். இப்போ 5,000 கண்டினியூஸாக பண்ணிட்டு வராரு அப்படின்னா ஒரு 20 இயர்ஸில் அவர் 50 லேக்ஸ் பார்க்க முடியும். 25 இயர்ஸில் 94 லேக்ஸு, 30 இயர்ஸ் ஆகும்போது 1.75 கோடி.
okay
so அந்த காம்பவுண்டிங்கே ரொம்ப பெருசு. இருக்கிற டிஃப்ரென்ஸ் 5 வருஷம் தான் அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு இது சொல்கிறது 50 லட்சத்துலேருந்து 1.75 கோடின்றது வந்து ஒரு 3.5 மடங்கு. ஒரு 10 வருஷத்துலேயே அவ்வளோ பெரிய கார்பஸ் வந்து அவரால் பார்க்க முடியும். இதே அவர் இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருக்கிறாரு அண்டு சேலரியெல்லாம் ஏறும்போது அவர் வந்து எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு டாப் அப் எஸ்ஐபின்னு சொல்லுவோம். இப்போ 5,000 ரூபா பண்ணுறாரு, ஒரு வருஷம் கழிச்சு அவரோட சேலரி ஏறுது, அப்போ 5,500 ரூபாவை மாற்றுறாரு. அதுக்கு அடுத்த வருஷம் சேலரி ஏறுது, அப்போ 6,050, அதாவது 10-10% எவ்ரி இயர் அப்படியே ஏற்றிட்டு போகிறாரு அப்படின்னா 20 வருஷம் முடிவுலேயே அவர் 1.5 கோடியை ரீச் பண்ணிவிடுவார்.
ஓகே
25 முடிவில் வந்து 3.6 க்ரோர்ஸ், 30 வருஷம் முடிவில் 8.4 க்ரோர்ஸ் இருக்கும். 8.4 க்ரோர்ஸ்ன்றது ஒரு பெரிய கனவு. அவருடைய ரிட்டையர்மெண்ட்டை அவர் செம்ம நல்ல ஒரு லெவலில் வந்து அவர் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்க முடியும்,
ஓகே. 5,000 ஆரம்பிச்சா கூட அந்த 8.5 க்ரோர்ஸை ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ரீச் பண்ண முடியும். ப்ரொவைடட் அந்த டிசிப்ளின் இருக்கணும், ஸ்டெப் அப் எஸ்ஐபியை எடுக்கணும்.
அந்த ஸ்டெப் அப். ஓகே.
30 வருஷம் எடுக்கக்கூடாதுன்ற அப்படி ஒரு உறுதியாக இருந்தேன்னா 8.5 க்ரோர்ஸ் வர முடியும்.
பட் நம்ம 25,000 salary அப்படின்னு பேசும்போது இன்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவங்க இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டும் 5,000 தான் இருக்குது. அப்போது அந்த 5,000 அவங்க ஈக்விட்டிக்குள்ளே கொண்டு வரது சரியாக இருக்குமா சார்?
ஆமாம், நம்ம எமர்ஜென்சி கார்பஸ்க்கு ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டோம், அதில் வந்து ப்ராப்ளம் கிடையாது. அதாவது அவங்க ஆரம்பிக்கும் போது பார்க்க வேண்டிய 3 விஷயங்கள் வந்து, ஒன்று எமர்ஜென்சி கார்பஸ், ரெண்டாவது அவங்களுடைய இன்சூரன்ஸ் நீட்ஸ், பேசிக்கலாக ஹெல்த் ஆர் டேர்ம் இன்சூரன்ஸ் சொல்லிடுவோம்.
ஓகே.
மூணாவது இருக்கக்கூடியது தான் இந்த க்ரோத்தோட கார்பஸ். இந்த க்ரோத்தோட கார்பஸ் நம்ம 5000ன்ற ஒரு அசம்ஷன் எடுத்து சொல்கிறோம். சில பேருக்கு 4000 இருக்கலாம், சில பேருக்கு 6000 இருக்கலாம், நமக்கு கரெக்டாக தெரியாது. ஒரு 5000ன்ற அசம்ஷன் எடுத்துட்டோம்னா நிச்சயமாக அதை ரீச் பண்ண முடியும்.
ஆனால் நம்ம பேசுகிற இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க பெரும்பாலும் வந்து எனக்கே கம்மியாக தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும், நான் எப்படி பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறது, எனக்கு அதில் ரிட்டர்ன்ஸ் வந்து போயிடுச்சு இல்லை நெகட்டிவ் ஆயிடுச்சுன்னா என்னன்னு பயப்படுறாங்க. பிபிஎஃப், என்பிஎஸ் மாதிரியான விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இதனால நமக்கு ரிட்டர்ன்ஸ் குறையிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா?
பிபிஎஃப்க்கு வந்து நிறைய நேரத்தில் வந்து அவங்களுடைய கம்பெனிலேயே வந்து இபிஎஃப் இருக்கும். இபிஎஃப் இல்லாதவங்க பிபிஎஃப் வந்து கன்சிடர் பண்ணலாம், குறைவான இன்கம் இருக்கிறவங்கள சொல்கிறேன்.
ஓகே.
இபிஎஃப்ல வந்து 8.2% நினைக்கிறேன் போன வருஷத்தோட இன்ட்ரெஸ்ட்டு. பிபிஎஃப்ல இந்த வருஷம் வந்து 7.1% இருக்குது. ஸோ 7.1%ல் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து வெல்தியாக ஆவாங்களா அப்படின்னு கேட்டோன்னா அவங்களுடைய கார்பஸ் வளரும். ஆனால் வந்து அவங்க ரிச் ஆகிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினம். ஸோ அவங்களுடைய இன்ஃப்ளேஷனே ஒரு 5% இருக்குன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2% தான் அவங்க வந்து ரியல் ரிட்டர்னை ஏர்ன் பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு நல்ல இது, ப்ரொவைடட் அது டெட்டுக்காக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஸ்கீமாக இருந்ததுன்னா நல்லது. பட் வந்து அதனால் வெல்த்தை க்ரியேட் பண்ண முடியுமா அப்படின்னா கொஸ்டின் மார்க். என்பிஎஸை பொறுத்த வரைக்கும் ஈக்விட்டியில் அது பார்ட்டிசிபேட் பண்ணுது. ஸோ ஆவரேஜாக வந்து 11-12% வந்து கடந்த காலங்களில் கொடுத்துருக்கு. அது ஓரளவுக்கு வந்து பெட்டராக இருக்கும். பட் இப்போ போன வருஷம் வரைக்கும் நமக்கு டேட்டா என்னென்னா எல்லாருமே டேக்ஸ் பெனிஃபிட்டுக்காக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓகே.
இப்போ இந்த வருஷத்துலேருந்து நியூ ரெஜிம் வந்துருச்சு. அப்போ நியூ ரெஜிம் வந்துருச்சுன்னா அந்த நியூ ரெஜிமில் அவ்வளோ அளவுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்காது. பட் அவங்க டிசிப்ளின்டாக அதை இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தாங்கன்னா ஓகே தான்.
நம்ம லாங் டேர்முக்கு ஈக்விட்டி பேசுகிறோம். அவங்களுக்கே ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு கார் வாங்குறதோ இல்லை பைக் வாங்குறதோ, மொபைல் ஃபோன் அப்கிரேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்காக என்னென்ன மாதிரியான ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ்ல அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்?
இப்போது லிக்விட் ஃபண்ட்ஸை நம்ம விட்டுட்டோம்னா அது ரொம்ப ஷார்ட் டேர்ம். ஒரு ஷார்ட் டேர்ம் டெட் ஃபண்ட்ஸ் நிறைய இருக்குது. ஆர் வந்து இன்கம் ப்ளஸ் ஆர்பிட்ராஜ் ஃபண்டு அப்படின்ற ஒரு கேட்டகரி வந்து இப்போ பிரபலமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேட்டகரிஸ் வந்து ஒரு 2 இயர்ஸ் கைண்ட் ஆஃப் திங்க்குள்ளே நம்ம வந்து திங்க் பண்ணலாம். அதுக்கு மேலே ஒரு கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட் எடுத்துக்கலாம். அதாவது 4 வருஷத்தில் கார்பஸ் இது ஒரு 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 கோல் இருக்குது, ஒரு பைக் வாங்க போகிறாரு அப்படின்னா 4 வருஷம் சேவிங் பண்ணுறாருன்னா கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்டோ இல்லை வந்து ஒரு கன்சர்வேட்டிவ் மல்டி அசெட் ஃபண்டோ நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்களில் அவங்க வந்து எஸ்ஐபி பண்ணுறதுனால அவங்களுக்கு அட்வான்டேஜ் கிடைக்கும்.
நம்ம ஃபஸ்ட்டே என்பிஎஸ், பிபிஎஃப் மாதிரியான விஷயங்கள்லாம் பேசணும். இதை தாண்டி ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்லேயோ இல்லை இந்த போஸ்ட் ஆஃபீஸில் கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ்லேயோ கண்டிப்பாக எக்ஸ்போஷர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸில் வந்து கண்டிப்பாக எக்ஸ்போஷர் இருக்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து டேக்ஸ் ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம். ரெண்டு வந்து ரேட் ஆஃப் ரிட்டர்ன்.
ஓகே.
நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கிற கேட்டகரியானது வந்து இவங்கெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ், இவங்களுக்கு நிறைய டைம் இருக்குது.
ம்.
இதுதான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ டைம் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா அவங்களுடைய கோல் பீரியடே 2 வருஷம் 3 வருஷம்னா நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் டெட் ஃபண்ட்லேயோ இல்லை வந்து இந்த மாதிரி டெட் ஓரியன்ட் போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ்லேயோ நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். அதர்வைஸ் ஒரு 15, 20, 30 வருஷம்லாம் இருக்குன்னா டெஃபினட்டாக அவங்க வந்து ஈக்விட்டியை கன்சிடர் பண்ணணும். அங்கே தான் அவங்க வெல்த் க்ரியேஷன் பண்ண முடியும்.
இந்த ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்மால் கேப், மிட் கேப் இல்லை ஃப்ளெக்ஸி கேப் இதெல்லாம் போடுறதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க. நான் வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகிறேன், எனக்கு அந்த ரிட்டர்ன்ஸ் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ நம்ம மற்ற கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த இண்டெக்ஸில் மட்டுமே முதலீடு செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது கரெக்டாக இருக்குமா?
கவர்மெண்ட் ஸ்கீமையும் இண்டெக்ஸ் ஃபண்டையும் கம்பேர் பண்ணோன்னா ஓரளவுக்கு இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து லாங் ரன்னில் நிச்சயமாக கொடுக்கும், ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்.
ஓகே.
ஏன்னா ஹிஸ்டாரிக்கலி நம்ம லாஸ்ட் ஒரு 40 இயர்ஸ் மேலே இண்டெக்ஸை பார்க்கும்போது it has given ஒரு 14% அந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் வந்து லாஸ்ட் 40 இயர்ஸில் கொடுத்துருக்கு. பட் 14ன்றது இந்த காலத்துலேருந்து பொருந்துமா கேட்டோன்னா அவ்வளோ அளவுக்கு பொருந்தாது. பட் எனிவே நீங்கள் ஒரு பேங்க் டெபாசிட் ப்ளஸ் ஒரு 4% எக்ஸ்ட்ரா ஈக்விட்டி மார்க்கெட்டில் எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னா இண்டெக்ஸ் அதை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைய இருக்குது ஓவர் the long run.
நம்ம ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்காக பேசும்போது கூட நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட்டை விட லிக்விட் ஃபண்ட்ஸோ இல்லை ஆர்பிட்ராஜ் மாதிரியான ஃபண்ட்ஸையோ ப்ரிஃபர் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கு என்ன ரீசன் சார்?
இப்போ ஷார்ட் டேர்ம் ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்றது வந்து ஒரு ஃபிக்ஸட் ரிட்டர்ன்.
ம்.
இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்தோன்னா 6லேருந்து ஒரு 7, 7.25 வரைக்கும் தான் இந்த ஆர்டியோட ரேட்ஸே இருக்குது. ஆவரேஜ் பார்த்தோம்னா 6.7 இருக்குது. ஸோ 20 வருஷம் ஒருத்தர் வந்து ஆர்டிஏ நம்பி வெல்த்தை க்ரியேட் பண்ணுறாரு. இந்த 6 பாயிண்ட் வந்து இன்னும் குறையலாம் 6.7ன்றது. பட் அதை வச்சே வெல்த்தை க்ரியேட் பண்ணுறாரு. இதே 5000 ரூபா நான் முன்ன சொன்ன மாதிரியே இதே 5000 ரூபாயில் பண்ணுறாரு அப்படின்னா 20 வருஷம் அவருடைய எஸ்ஐபி ரிட்டர்ன் ஆனது 25 லட்சமாக வளர்ந்துருக்கும்.
ஓகே.
5000ன்றது 6.7 வச்சுட்டோன்னா 25 லட்சமாக வளர்ந்துருக்கும். பட் நான் முதலே எஸ்ஐபி சொன்ன மாதிரி அது அந்த அந்த 12% எடுக்கும்போது அது வந்து 50 லேக்ஸாக இருக்கும். ஸோ 25 லட்சத்துக்கும் 50 லட்சத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான் அவருடைய வெல்த்து.
ஓகே. ஓகே.
ஸோ இந்த சாய்ஸ் அவங்க எடுக்கணுமா அப்படின்றத அவங்க யோசிக்கணும்.
ம்.
ஸோ எப்பயுமே வந்து லாங் டேர்மில் கொடுக்கும்போது நீங்கள் வந்து வாலட்டிலிட்டியை வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயமா எடுக்கக்கூடாது. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அதை எம்ப்ரேஸ் பண்ணிக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். அது உங்களோட ஃப்ரெண்டு. ஏன்னா மார்க்கெட் கீழே விழும்போது தான் உங்களுக்கு அதிகமான யூனிட்ஸ் கிடைக்க போகுது அப்படின்ற அந்த புரிதல் இருந்ததுன்னா நிச்சயமாக தவறில்லை. ரெண்டாவது வந்து அந்த டிசிப்ளின், ஒரு 20 வருஷம் வச்சுக்கக்கூடிய ஒரு டிசிப்ளின் இருந்ததுன்னா நிச்சயமாக ஏர்ன் பண்ணலாம்.
இந்த கேட்டகரி ஆஃப் பீப்புளில் நிறைய பேர் யோசிக்கிறது என்னென்னா, என்கிட்ட 5000 ரூபாய் இருக்குது, தங்க விலை தான் ஏறிக்கிட்டே இருக்குது, நம்ம கண்ணால் பார்க்குற ஒரு அசட்டாகவும் இருக்குது, அதனால 5000 ரூபாய் எடுத்துகிட்டு போய் ஒரு கோல்டு சீட் கட்டி கோல்டு வாங்கிடுறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நிறைய பேர் இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டும் இருக்காங்க. ஸோ இது சரியானதா? இதில் ஏதாவது மாற்றங்கள் தேவை இருக்கா?
எல்லாமே வந்து ஒரே அசெட் கிளாஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, நீங்கள் கோல்டுன்றதை சொல்கிறீங்க, ஒரே அசெட் கிளாஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரிஸ்கின்னு நான் சொல்லுவேன். ஸோ நிறைய நேரங்களில் வந்து அது நமக்கு பொருந்தாது.
ஸோ நம்ம வெல்த் வளர வளர, கார்பஸ் வளர வளர எல்லா அசட் கிளாஸையும் நம்ம பார்க்கக்கூடிய அந்த திறன் வேணும் நமக்கு. அதுவே ஒரு ஆர்ட் தான். இப்போ வந்து கொஞ்சம் வந்து கோல்டில் வச்சுக்கணும், கொஞ்சம் வந்து ஈக்விட்டியில் வச்சுக்கணும், கொஞ்சம் வந்து பாண்டில் வச்சுக்கணும், இல்லை டெட்டில் வச்சுக்கணும். இந்த விஷயங்கள் வந்து நமக்கு தெரியணும். அது எப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை நம்ம ஒரே அசட் கிளாஸை இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு 7-8 இயர்ஸில் தான் ஒரு சைக்கிள் மாறும். லாஸ்ட் 2 வருஷமாக கோல்டு வந்து நல்லா பண்ணிகிட்ருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 5-6 வருஷம் வந்து அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காது. ஸோ அந்த 5 வருஷம் இருக்கக்கூடிய அந்த ரிட்டர்ன் அது டவுன்ஃபால் இருந்தது தான் இந்த 2-3 வருஷத்தில் வந்து அதிகமாக இருக்குது. இன்னொரு டவுன்ஃபால் வரலாம், அதுக்கு அப்புறம் தான் ஏறும். ஸோ ஒரு 8 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு அசட் கிளாஸ் பர்ஃபார்ம் பண்ணுது என்னென்னா நீங்கள் அதை வந்து சிக்லிக்கலாக பார்க்காம நீங்கள் வந்து அதை ரெகுலராக எடுத்துக்கூடாது. ஸோ எப்போ உங்களுக்கு தேவையோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஓவரால் அசட் அலோகேஷனில் ஒரு போர்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லா பணத்தையும் ஒரே அசெட் கிளாஸ்ல போடக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா என்ன டவுட் இருக்குன்னா, நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு வரதே ரொம்ப குறைவான அமௌண்ட் தான். அதை நான் ஒரு அசெட் கிளாஸ்லேயே போட்டுட்டு வைக்கிறேன். எனக்கு சம்பளம் உயருது, இல்லை நான் வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போறேன் அப்படின்னா அப்போ நான் ஈக்விட்டி எக்ஸ்போஷர்லாம் எடுத்துக்கிறேன் அப்படி தான் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஸோ அவங்க எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும்?
அவங்க வந்து ஒரு சில இது ரொம்ப கன்சர்வேட்டிவாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஆரம்பிக்கும் போதே ஹைப்ரிடில் ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
ஹைப்ரிட் அப்படின்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டே வந்து டெட் அஸ் வெல் அஸ் ஈக்விட்டியை பொறுத்து ரெண்டும் சேர்ந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தான். ஸோ ஈக்விட்டி அப்படின்றது வந்து வித் கண்ட்ரிஸ் வெல்த், கண்ட்ரியோட ஜிடிபி வளர வளர ஈக்விட்டி வந்து வளரும், அது வந்து நிச்சயமாக மாறாது. ஸோ கோல்டு அப்படின்றது வந்து அதுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டேஷன் கிடையாது. அது வந்து ஒரு அசட் டு ப்ரைஸ் இன்க்ரீஸ்க்காக எடுத்துக்கிறது. இன்றைக்கி வந்து சென்ட்ரல் பேங்க்ஸ் வச்சுருக்கிறதுனால நல்ல இது இருக்குது. ஒரு சின்ன போர்ஷன் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இதே நீங்கள் மல்டி அசட் ஃபண்டு அப்படின்னு ஒரு கேட்டகரியை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈவன் கோல்டும் அதுக்குள்ளே இருக்கும். ஸோ ஈக்விட்டியும் இருக்கும், டெட்டும் இருக்கும், கோல்டும் இருக்கும். நீங்கள் ஒரே ஃபண்டில் 3 அசட் கிளாஸும் வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை மாதிரி நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ நம்ம 5000 ருபீஸ் இருக்குது, அதை ஈக்விட்டியில் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். இதில் நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஃப்ளெக்ஸி கேப்லையோ இல்லை மல்டி கேப்லையோ பண்ணும்போது அது கொஞ்சம் ஓவர் டைவர்சிஃபிகேஷன் ஆயிராதா? குறைய பணத்தை நம்ம நிறைய டைவர்சிஃபை பண்ணுறோமா?
இல்லை ஒரு போர்ட்ஃபோலியோ அப்படின்றது இப்போ நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப்பை சொல்கிறீங்க, இல்லை மல்டி கேப் சொல்கிறீங்க, ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 40லேருந்து 60 ஸ்டாக் வந்து ஃபண்ட் மேனேஜர் வச்சுருப்பார். அதுவே டைவர்சிஃபைடு அசட் கிளாஸ் தான்.
ஓகே.
ஸோ அதாவது ஸ்டாக் அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ளே இருக்கக்கூடிய டைவர்சிஃபிகேஷன். ஸோ நிச்சயமாக வந்து அது உங்களுக்கு நல்லது தான் கொடுக்கும். உங்களுக்கு வந்து அதுலேருந்து உங்களுக்கு தப்பான ஒரு அவுட்கம் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப குறைவு.
அடுத்தது நம்ம இப்போ 25,000 சேலரியில் இருக்கிறவங்க இதை எப்படி அப்ரோச் பண்ணலாம்னு பேசுகிறோம். அவங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வருது இல்லை சேலரி அதிகமாகுது அப்படின்னா அந்த எக்ஸஸ் அமௌண்ட்டை இல்லை அதுலேருந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு எடுத்து வைக்கிற அமௌண்ட்டை எங்கே போய் ஃபிட் இன் பண்ணுறது, எதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற டவுட்டும் இருக்குது. ஸோ எக்ஸஸாக ஒரு அமௌண்ட் வருது, ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு 5,000 எனக்கு ஆட் ஆகுது, இனிமேல் நான் மாதம் மாதம் இன்னொரு 5,000 கொண்டு வர முடியும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னா அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணணும்?
சரி, அப்போ வந்து அவங்களுடைய மொத்த அசட் அலோகேஷன் அவங்க பார்க்க ஆரம்பிக்கணும்.
ஓகே.
ஏன்னா முதல்ல ஈக்விட்டியில் ஆரம்பிச்சிருக்காங்க.
எமர்ஜென்சி கார்பஸ் இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ ஈக்விட்டியில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கோல்டில் ஒரு சின்ன போர்ஷன் வச்சுக்கலாமா அப்படின்னு பார்க்கலாம்.
ஓகே.
ரீட் இருக்குது, ரீட்டில் ஒரு சின்ன போர்ஷன் இன்வெஸ்ட் பண்ணலாமா? மீதி எல்லாம் ஈக்விட்டியிலோ இல்லை வந்து ஹைப்ரிட்லேயோ வரலாம். ஸோ அவங்களுடைய கோல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு ஒரு போர்ஷனை அலோகேட் பண்ணிவிட்டு மீதியை வந்து லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் பேசும்போதே சொன்னீங்க, ஃப்ரீ நம்ம சொல்கிற மாதிரி ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு 20 இயர்ஸில் ஒரு நல்ல கார்பஸை நம்மளால் பில்ட் பண்ண முடியும் அப்படின்னு. இந்த 20 இயர்ஸும் கன்சிஸ்டண்ட்டாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு என்ன குவாலிட்டிஸ்லாம் இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்கணும் சார்?
மேஜராக வந்து 3 ஸ்டேஜில் எடுத்துக்கணும். அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டேஜ், அதாவது ஏர்னிங் ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பிப்போம் நம்ம. ஏர்னிங் ஸ்டேஜ் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நிறைய பேர் வந்து ஏர்னிங் வந்து அதுவே போதும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டேலண்ட் இருக்கும், அதை யூஸ் பண்ணி ஏதாவது சைடு ஹசில் இன்கம்மை ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கணும்.
ஓகே.
அது இன்வெஸ்ட்மெண்ட் ஏர்னிங் ஸ்டேஜ்லேயே நீங்கள் பார்க்க முடியும். ரெண்டாவது வந்து சேவிங் ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, அந்த சேவிங் ஸ்டேஜில் வந்து நிறைய செலவு பண்ணாமல் எக்ஸ்பெண்டிச்சரை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதில் வந்து ஓரளவுக்கு வந்து சேவிங் கார்பஸை இன்க்ரீஸ் பண்ணுறது. அது சேவிங்ஸாக மட்டும் வச்சுக்காமல் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து மூணாவது ஸ்டேஜ். டெஃபினட்டாக அது வந்து வெல்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அந்த ஸ்டேஜ் தான் உதவும். அதுக்கு நீங்கள் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை சூஸ் பண்ணுறீங்க. நாலாவது இம்பார்ட்டன்ட் திங் வந்து டிசிப்ளின்.
ஓகே.
ஏதோ ஒரு விஷயம் என் ஃப்ரெண்டு சொன்னார், என்னுடைய இவங்க சொன்னாங்க, இல்லை யாரோ ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்ட்டு நீங்கள் வச்சுருந்த டிசிப்ளினை விட்ட்ரா பண்ணிவிட்டு நீங்கள் வேறு இடத்துல எடுத்துகிட்டு போய் போடுறீங்க இல்லையா, அது வந்து நாலாவது ஸ்டேஜ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. டிசிப்ளின்டாக அது வளர்க்கணும். ஃபைனலாக என்னென்னா, நீங்கள் இயர்ஸ் குறைய குறைய, அதாவது உங்களுடைய கோல் நெருங்க நெருங்க நீங்கள் வந்து சேஃபான இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு மாற்றிக்கணும். அதாவது ஈக்விட்டிலேயே இருக்கக்கூடாது. இப்போ 20வது வருஷம் எனக்கு வந்து கோல் அப்படின்னா 18வது வருஷத்துலேயே நான் வந்து அனலைஸ் பண்ணணும்.
ஓகே.
ஒரு வேளை வந்து இது வந்து வாலட்டைலாக இருக்கலாமா அப்படின்றது 18வது வருஷத்துலேயே ஓரளவுக்கு நான் சுதாரிச்சுட்டு இந்த டெட் ஓரியன்ட் அசட்டில் கொஞ்சம் மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா எனக்கு 20வது வருஷம் சப்போஸ் வாலட்டைலாக இருந்தாலும் என் கோல் வந்து நான் ரீச் பண்ணுறதுக்கு எனக்கு சஃபிஷியன்ட் கேஷ் இருக்கும்.
இப்போ நம்ம போர்ட்ஃபோலியோவை எப்படி பில்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு பேசணும். இதை எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம வந்து ரிவ்யூ பண்ணணும், ரிவ்யூ பண்ணும்போது போர்ட்ஃபோலியோவில் என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும் சார்?
ஐடியலாக 1 இயர்க்கு ஒரு தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா பெட்டர். ஏன்னா நிறைய நாளைக்கு வந்து நம்ம வந்து இப்போ இன்டர்நெட் ஆரணும் மொபைல் வேர்ல்டுன்றதுனால டெய்லி பார்த்துக்கிட்டே இருப்போம். டெய்லி பார்க்குறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு குழந்தை வளரணுன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் வளரும். டெய்லி நம்ம அந்த குழந்தைய புல் பண்ணி அதோட ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஸோ அது மாதிரி போர்ட்ஃபோலியோ வந்து அதுக்கேற்ற டைமில் தான் வந்து இதுவாகும். 1 இயருன்றது ஐடியல். அதுக்கு நடுவில் உங்களுடைய லைஃப் சேஞ்சஸ் இருந்ததுன்னா அந்த டைமில் பண்ணலாம். போர்ட்ஃபோலியோ பெரிதாக ஆக வந்து 6 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை பார்க்குறது வந்து நல்லது.
ஒரு 25,000 மாதிரியான லோ இன்கம் கேட்டகரியில் இருக்கிறவங்க எப்படிலாம் அவங்க ஃபினான்ஸை பிளான் பண்ணணும், அவங்க எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணால் ஒரு 20 வருஷத்தில் அவங்களால ஒரு நல்ல கார்பஸை பில்ட் பண்ண முடியும் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you so much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.